அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதியின் தேவன் நீரே. என்னால் முடியாத காரியங்கள் எனக்குள் இருப்பவர் முடிப்பாரே. சொல்லுங்க, என்னால் முடியாத காரியத்தை எனக்குள் இருப்பவர் முடிப்பாரே. ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் சம்பூர்ண முடிவை கொடுப்பாரே. <laughs> இன்னைக்கு இந்த பாட்டு ஊழியம் பண்ணிட்டு இருக்கு. இந்த பாட்டு இன்னைக்கு பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தீர்க்க தரிசனமா போகுது, தீர்க்க தரிசனமா போகுது, தீர்க்க தரிசனமா போகுது. இன்னைக்கு அவருக்கு ஒரு நம்ம ஒரு நாமம் வைக்கிறோம். என்ன நாமம்னா, இல்லைன்னா அவரை குறித்து ஒரு புரிதல் நமக்குள்ள வருது. என்ன புரிதல் வருதுன்னா, யெகோவா ஈரே, அவர் எனக்கு எல்லாத்துக்கும் எல்லாமா இருக்கிறார், எல்லாத்துக்கும் எல்லாமுமா இருக்கிறார். ஆமா, இன்னைக்கு பார்க்கிற உங்களை பார்த்து சொல்றேன், அவர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாமா இருக்கிறார், எல்லாத்துக்கும் எல்லாமா இருக்கிறார். ஆமா, இப்ப நீங்க பாக்குறீங்க இந்த வார்த்தை எனக்கு தான் வருதுன்னா கீழே டைப் பண்ணுங்க, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, யெகோவா ஈரேன்னு சொல்லி டைப் பண்ணுங்க. In the name of Jesus, glory, hallelujah. லா பா லா லா பா லா லா ரா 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 ரி அந்தே ரபலமா நம ஹசெகெலி பாலா ரா தா ஓரியாலமா மமா கசேயா ரப கரபல ரப. காத்திருந்த நாட்களுக்கு முடிவை கொண்டுட்டு வரார். ஆமா, எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மை உன் கரத்துல இன்னைக்கு தரார், இன்னைக்கு தரார், இன்னைக்கு தரார். Right now in the name of Jesus. மறைந்திருக்கிற ஆசீர்வாதங்கள் இதோ இப்பொழுதே வெளியே கொண்டுட்டு வரார், வெளியே கொண்டுட்டு வரார். In the name of Jesus. ரா தா லா பா யா லா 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 ரா சே கே லே பா லா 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 மா நா ரா தா ரா பா ஏ. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதியின் தேவன் நீரே. எஸ், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதியின் தேவன் நீரே. எங்க நம்பிக்கை நீங்க தான்ப்பா. எங்க நம்பிக்கை மனுஷங்க கிடையாது, ராஜாக்கள் கிடையாது, பிரபுக்கள் கிடையாது. எங்க நம்பிக்கை நீங்க தான். Yes dad, yes dad. எங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கிறது நீங்க தான். நாங்க உங்களை தான் நம்பி இருக்கிறோம்.
நாங்கள் நம்பி இருக்கிறவர், நாங்கள் நம்பி இருக்கிறவர். எங்க கேடகம் நீங்க தான், எங்க கோட்டை நீங்க தான், எங்க அரண் நீங்க தான், எங்க சோர்ஸ் நீங்க தான், என் எதிர்காலம் நீங்க தான். ஆமாப்பா, In the name of Jesus, glory, glory. இதோ இதோ என் நம்பிக்கை நீங்க தான் சொல்லும் போது வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒரு ஒத்தாசை இறங்கி வருது, இறங்கி வருது. உங்க ஃபினான்ஸ்ல ஒரு மிராக்கிள் நடக்குது, உங்களுடைய பாடியில ஒரு ஹீலிங் நடக்குது, உங்க ஃபேமிலியில ஒரு ஹீலிங் நடக்குது, உங்க மனசுல ஒரு ஹீலிங் நடக்குது. மன்னிக்க முடியாததை மன்னிக்கிறீங்க இப்ப, மறக்க முடியாததை மறக்கிறீங்க இப்ப. In the name of Jesus. Oh, the Father love, அந்த லவ்வோட குளோரியை நான் பார்க்கிறேன். அந்த குளோரி வெளிப்படுது. இதோ நான் உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா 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 இருக்கும். எந்த ஜாதிகளும் ஆ அவர்கள் பார்க்காத, அவர்களிடத்தில் செய்யப்படாத அதிசயங்களே இதோ நான் உன்னை கொண்டு செய்கிறேன். ஓ, சொன்னவர் அதை நிறைவேற்றுகிறார் இப்பொழுது. Right now in the name of Jesus. Right now in the name of Jesus. La bra de le ba saga da da la ba la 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 la. Rima na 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 ma se ke o ra ba la ya la ma ka se. Yes, yes, yes. ஆமா, சில சில நன்மைகள் நமக்கு தெரியலாம், தாமதமா ஆயிட்டு இருக்கு, தள்ளி போகுது. பட் ஆண்டவர் சொல்றாரு, தாமதித்தாலும் அதுக்கு காத்தீரு, <laughs> தாமதித்தாலும் அதற்கு காத்தீரு. நம்முடைய பார்வைக்கு ஒரு நன்மை தாமதமாகுதுன்னு தெரியுதுன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ எதிர்பார்க்கிறதை காட்டிலும் அதிகமாய் உனக்கு கொடுக்கப்படும். நீ எதிர்பார்க்கிறதை காட்டிலும் அதிகமாய் கொடுக்கப்படும். In the name of Jesus. மரியாள் சொல்றா, மார்த்தாள் மரியாளும் கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கலாமே, லாசரு உயிரோடு இருக்கும்போதே வந்திருக்கலாமே. அவங்களோட பார்வையில அதை லேட்டா பார்க்கறாங்க, ஆனால் ஆண்டவருடைய பார்வையில அதை மகிமையாய் பார்க்கிறார், மகிமையாய் பார்க்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில சில அற்புதங்கள் லேட் ஆகுதுன்னா தெரிஞ்சுக்கிங்க, அதுதான் என் வாழ்க்கையில மகிமையா மகிமையா மகிமையா. சில காரியங்கள் வாழ்க்கையில தாமதிக்குதான் தெரிஞ்சுக்கிங்க, அதுதான் உங்க வாழ்க்கையில மகிமையா இருக்க போகுது. இன்னைக்கு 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 வேற மாதிரியான வார்த்தைகள் வந்துட்டு இருக்குன்னா, இன்னைக்கு தேவன் வேற மாதிரி உங்க மனசை மாத்துறாரு, உங்க புரிதலை மாத்துறாரு, உங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை மாத்துறாரு, உங்க நாலேஜை மாத்துறாரு. இதோ உங்களுடைய அனுபவமே இப்ப வேற மாதிரி. In the name of Jesus, glory. ரா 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 தேரே பாலா மா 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 ஷேகா பா ரா தா லா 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 லா. ஓ ரியா லா மா லா லா ரா தே ரா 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 மோசியாண்டா.
அவரை அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அவர் வார்த்தை அவரை குறித்து இப்படி சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன், அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற நீதி செய்கிற தேவன், நீதி செய்கிற தேவன், உனக்கு நீதி செய்கிறவர், உனக்கு நீதி செய்கிறவர், உங்களுக்கு நீதி செய்கிறவர் அதின் அதின் காலத்தில். ஆமென். என்னைக்காச்சும் சூரியன் நைட்டு பார்த்துருக்கிறோமா? என்னைக்காச்சும் நிலாவை மூணை காலையில பார்த்துருக்கிறோமா? அதின் அதின் காலத்துல அது அது ஒழுங்கா வேலை செய்யுது. அதே மாதிரிதான் ஆண்டவர் சொல்றார், உன் வாழ்க்கையில அவர் ஒரு பெர்ஃபெக்ட் டைமை வச்சிருக்கிறார். பெர்ஃபெக்ட் டைம்ல பெர்ஃபெக்ட் பர்சன், பெர்ஃபெக்ட் டைம்ல பெர்ஃபெக்ட் மிராக்கிள் நடக்கும். The name of Jesus. Hallelujah. ஓ, தாமதிக்குது தாமதிக்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டு இருக்கிற உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். <laughs> ஏன் என்னுடைய மேரேஜ் தாமதிக்குது? ஏன் என்னுடைய அற்புதம் தாமதிக்குது? ஏன் என்னுடைய மிராக்கிள் தாமதிக்குது? ஏன் என்னுடைய சுகம் தாமதிக்குது? இவ்வளவு விதைச்சிருக்கிறனே, அறுவடை ஏன் தாமதிக்குது? பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு விதைச்சிருக்கிறனே, என் அறுவடை இவ்வளவு ஏன் தாமதிக்குது? ஆண்டவர் சொல்றார், நீ எந்த இடத்துல நீ தாமதத்தை பார்க்கிறியோ அந்த இடத்துல தான் தேவ மகிமையை வெளிப்பட போகுது. In Jesus, in Jesus. லாசரு அது அது மரித்தே போயிருக்கலாம், ஆனா அது உயிரோடு எழும்பும் இயேசுவின் நாமத்தினால். ஓ, the name of Jesus. ஓ ரா ப ல ல ர ர ர ர. நமக்கு வர வேண்டிய புரிதல் ஒன்னே ஒண்ணுதான், அது அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆ, அன்னைக்கு ஆபிரகாமுக்கு செய்ய முடியும்னா, ஈசாக்குக்கு செய்ய முடியும்னா, யாக்கோபுக்கு செய்ய முடியும்னா, தாவீதுக்கு செய்ய முடியும்னா, சாலமோனுக்கு செய்ய முடியும்னா, எலியாவுக்கு செய்ய முடியும்னா, எலிசாக்கு செய்ய முடியும்னா, எனக்கும் செய்ய உங்களுக்கும் செய்ய அவரால் கூடும். எல்லாம் அவரால் கூடும். ஹல்லேலூயா. ஓ ரா பா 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 ஹா தா லா லா ரா ரா தே ரே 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 மா ரா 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 ரா. ஹா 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 ஹா. ரீ பா லா ரா பா லா ரா பா லா ரா ஷா ப ரா தி ரி அந்தரே. என்னைக்குமே ஆண்டவர் நீ கவலைப்படு, நான் உனக்கு செய்வேன் ஆண்டவர் சொல்லவே இல்லை. உன் மன விருப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுது. உன் மன உன் மனசுல கவலைப்படு, அதன்படி ஆக கடவுள் சொன்னாரா? சொல்லவே இல்லை. உன் மன விருப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுள். நீங்க இப்ப விரும்பும் போதே மறைந்திருக்கிற ஆசீர்வாதங்கள் வெளியே வரும்.
நீங்கள் இப்ப நீங்க நீங்க இப்ப சம்திங் இப்ப வந்திருக்கீங்களே, நீங்க சம்திங் வந்திருக்கீங்களே, ஏன் தாமதிக்குது, ஏன் தாமதி? ஆண்டவர் இந்த இது இதோடைய இதோடைய முடிவே எங்க போகுதுன்னா, ஆ ஆ இன்னைக்கு இந்த ஆராதனையில அந்த தாமதத்துக்கெல்லாம் ஒரு மகிமையை நீ பார்ப்ப. நீ போகும்போது நீ கேள்வியோட போக போறது கிடையாது, ஆச்சரியக்குறியோட போக. ஓ, அந்த நெய்ம் நீ நீ வரும்போது கேள்வியோட வந்த, ஆனா நீ போகும்போது ஆன்சரோட போவ, ஆச்சரியத்தோட போவ. மகிமை ரிலீஸ் ஆகுது இயேசுவின் நாமத்தினால். ஓ ராபா லாலா மா லாலா ராபா யா ராபா யா லா மா காட்டா லா பா லா லா. ஓ பிதாவின் அன்பு, ஓ நிரம்பி வெளியேற்று, நிரம்பி வெளியேற்று. Welcome பண்றோம், welcome பண்றோம். எந்தெந்த தேசத்துல இருந்து இப்ப கேள்விக்குறியோடு பாக்குறாங்களோ, தாமதமாகுதுன்னு சொல்லி கவலையோடு பார்க்கிறாங்களோ, எல்லாத்துலயும் இன்னைக்கு ஒரு பிரேக் த்ரோ உண்டாகணும், பிரேக் த்ரோ உண்டாகணும். மிராக்கிள்ல ஒரு பிரேக் த்ரோ உண்டாகணும். மிராக்கிள் பிரேக் த்ரோவே உண்டாகுது இயேசுவின் நாமத்தினால. இது அங்கிட்டு இங்கிட்டும் கிடையாது. ஒரு அந்த அந்த மிராக்கிள்ல ஒரு டோட்டல் லைஃப் சேஞ்ச், லைஃப் சேஞ்சே உண்டாகுது இயேசுவின் நாமத்தினால். ஓ ராபா மாமா ஹசே கேரே ரே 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 ஓ ரியாலா மாமா மரத்தேலே பாலா லா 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 ஓ ரியாலா மா லா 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 சண்ட பரதிரியாந்தோரோ. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதியின் தேவன் நீரே. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதியின் தேவன் நீரே. காத்து இருந்த நாட்களுக்கு முடிவை கொண்டு வருபவரே, எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் நன்மை கரத்தில் எனக்காய் தருபவரே. காத்து இருந்த நாட்களுக்கு முடிவை கொண்டு வருபவரே, எதிர்பார்த்து கொண்டு இருந்த நன்மை கரத்தில் எனக்காய் தருபவரே. மறைவாயிருக்கும் ஆசீர்வாதம் வெளியே கொண்டு வருபவரே. மறைவாயிருந்த ஆசீர்வாதம் வெளியே கொண்டு வருபவரே. கீழ்காற்றை அனுப்பியே, கீழ்காற்றை அனுப்பியே, தேவைகளை எல்லாம் சந்திப்பவரே. ஏகோவா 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 இரே, எல்லாத்துக்கும் எல்லாம் இருப்பவரே. ஏகோவா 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 இரே, எல்லாத்துக்கும் எல்லாமாயிருப்பவரே. ஏகோவா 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 இரே, எல்லாத்துக்கும் எல்லாம் இருப்பவரே. யெகோவா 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 ஈரே, எல்லாத்துக்கும் எல்லாமாயிருப்பவரே. அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதியின் தேவன் நீரே. அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதி தேவன் நீரே. என்னால் முடியாத காரியங்கள் எனக்குள் இருப்பவர் முடிப்பாரே. ஆரம்பம் அற்பமாயிருந்தாலும் சம்பூர்ண முடிவை கொடுப்பாரே. என்னால் முடியாத காரியத்தை எனக்குள் இருப்பவர் முடிப்பாரே. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் சம்பூர்ண முடிவை கொடுப்பாரே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் எனக்காயின்று செய்பவரே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை எனக்கா இன்று செய்பவரே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் எனக்கா இன்று செய்பவரே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் எனக்காய் இன்று செய்பவரே. கீழ்காற்றை அனுப்பி, கீழ்காற்றை அனுப்பி, கீழ்காற்றை அனுப்பி, கீழ்காற்றை அனுப்பி, கீழ்காற்றை அனுப்பி, கீழ்காற்றை அனுப்பி தேவைகளை எல்லாம் சந்திப்பவரே. யெகோவா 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 ஈரே, எல்லாத்துக்கும் எல்லாமாய் இருப்பவரே. யெகோவா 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 ஈரே, எல்லாத்துக்கும் எல்லாமாயிருப்பவரே. யெகோவா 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 ஈரே, எல்லாத்துக்கும் எல்லாமாயிருப்பவரே. யெகோவா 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 ஈரே, எல்லாத்துக்கும் எல்லாமா இருப்பவரே. அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதி தேவன் நீரே. அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திடும் எங்கள் நீதி தேவன் நீரே. ஓ, கைகளை தட்டி ஓ ரீ மா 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 தா ரா தா தா தா.